சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம்.
டேய், எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்டா.
அப்படி என்ன செல்லக்குட்டி ஒண்ணு சந்தேகம்? கேளு, தாராளமா சொல்றேன்.
இந்த உலகத்திலேயே யார் அதிகமா சந்தோஷமா இருக்கா? நீயா இல்ல நானா?
வேற யார் செல்லக்குட்டி? நான் தான், நானே தான்.
அது எப்படி சொல்ற? நீ தான் காலையில வேலைக்கு போனா நைட்டு தான் வீட்டுக்கே வர. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தை ரசிக்கிறதுக்கு உனக்கு தான் நேரமே இல்லையே.
ம் சரி, உனக்கு ஒரு நாள் முழுசா டைம் தரேன். உனக்கு எப்படியெல்லாம் இங்க இருந்தா சந்தோஷமா தோணுதோ அப்படியெல்லாம் இரு. நாளைக்கு நைட்டு இதுக்கு நான் பதில் சொல்றேன்.
The next day.
சரிடா, நேத்து நான் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு பதில் சொல்றேன்னு சொன்னல, எங்க சொல்லு பாப்போம்.
ம் சொல்றேன். என் செல்லக்குட்டி, இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணீங்க சொல்லுங்க பாப்போம்.
அதிகாலையில பனித்துளியோட விளையாடினேன், அழகிய பூக்களை பார்த்து ரசிச்சேன், கோவிலுக்கு போனேன், ஃப்ரெண்ட்ஸுங்களோட எல்லாமே சேர்ந்து மாலுக்கு போய் ஜாலியா சந்தோஷமா இருந்தேன், பிடிச்ச உணவெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன், ஈவினிங் கடல் அலைய பார்த்துக்கிட்டே மழையில நனைஞ்சேன். நீ வர கொஞ்சம் லேட் ஆனதுனால மொட்டை மாடியில பௌர்ணமி நிலவோட அழக ரசிச்சேன். இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி, அந்த ஒன்னையும் முடிச்சிட்டேன். நான் இந்த சந்தோஷத்தோட எல்லைக்கே போயிடுவேன்.
இவ்வளவு விஷயம் பண்ணிருக்க, அது ஒண்ணு மணி என் பாக்கி வச்சு அதையும் முடிச்சுடாடி தானே?
அப்பாடா, கடைசியா இந்த உம்மா தான். இப்ப அதுவும் பினிஷ். இப்ப சொல்லு, இங்க யாரு அதிகமா சந்தோஷமா இருந்தாங்க? நான் தானே?
இல்ல செல்லக்குட்டி, இப்போ சொல்றேன், எனக்கு தான் அதிகமான சந்தோஷம்.
ம், அது எப்படிடா?
அடி ஏன் என் முட்டாள் பொண்டாட்டி, நீ அடைஞ்ச எவ்வளவு சந்தோஷத்தையும் எனக்கு ஒரே ஒரு முத்திரை கொடுத்து நூறு மணி சந்தோஷத்தை. நல்ல வேலை, ஒருத்தரோட வாழ்க்கையில சந்தோஷம் எவ்வளவு இருக்கணுங்கிற வரைமுறைய கடவுள் நிர்ணயிக்கல. இல்லைன்னா நீ முத்தமிட்ட இந்த ஒரு அடியில நான் போயிருப்பேன் நரகத்துக்கு.
என்னது நரகமா?
உம் நீ இல்லாத சொர்க்கமும் எனக்கு ஒரு நரகம்தான். உனக்கு இந்த உலகத்தை சுத்தி வந்து போறேன்னு சொன்னேன். ஆனா எனக்கு நீ இந்த முத்தமிட்ட அந்த ஒரு நொடி எனக்கு இந்த உலகமே சுத்தி வந்து ரொம்ப இருந்தது. சந்தோஷமா இருந்தது. நான் தானே, நான் தானே, நான் தானே.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.